அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்று 18/2/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6லிருந்து 7 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30லிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30லிருந்து 11 மணி வரை, மதியம் 1:30லிருந்து 2:30 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில அசௌகரியங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல விளைவுகளை எதிர்பார்க்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைக்கு ஆளாகலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சாத்தியமில்லை. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்படலாம். தவறான புரிந்துணர்வு ஏற்படும். நல்லிணக்கத்தை பராமரிக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். கண்களுக்கு தக்க மருந்துகள் பயன்படுத்தி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். என்றாலும் அமைதியான சாந்தமான அணுகுமுறை உங்களுக்கு தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். முறையாக திட்டமிட்டால் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வாங்க நேரிடலாம். அதிக செலவீனங்களால் கடன் வாங்க நேரிடும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயாருக்கு ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீர்கள். என்றாலும் பிரார்த்தனை, மந்திர ஜெபம் போன்ற பக்தியான விஷயங்களில் ஈடுபடுவது அமைதியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை காணப்படுகிறது. முறையான திட்டமிடல் மூலமாக நீங்கள் நற்பலன்களை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை காரணமின்றி துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த இத்தகைய நடவடிக்கையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வழி உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே கவனம் தேவை.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. இன்று இதன் மூலமாக சிறப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக பேசுவீர்கள். இதனால் உங்களது கருத்துக்களை வெளிப்படையாக கூற முடியும். இதனால் நல்லுறவு உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பொருளாதார பாதுகாப்பிற்காக நீங்கள் போதிய அளவு பணம் சேமிக்க வேண்டும். பணவரவு குறிப்பிடக்கூடிய வகையில் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு மிகவும் கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் சுமூகமாக செயல்பட வேண்டும். வாழ்க்கையின் சரியான மற்றும் தவறான விஷயங்களை பிரித்தறிய வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு மேல் அதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இனிமையான வார்த்தை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுதந்திரமானதாக காணப்படும். இதனால் உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் முன்னேற்றகரமான நாளாக எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இடையில் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். இதன் மூலமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். இன்று வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படும். இன்று உங்களது ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். இதனால் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பக்தி பாடல்கள் கேட்பதன் மூலமாக இன்று மன ஆறுதலை பெற முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். பணியில் உயர்வுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இது உறவில் அம்சத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. குடும்ப நலனுக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு மற்றும் கால்வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சரிவிகித உணவை உட்கொள்ள வேண்டும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு தைரியமும் உறுதியும் தேவைப்படுகிறது. உங்களது இலக்குகளை அடைய இவற்றில் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் நற்பலன்களுக்கான கவனமாக பணியாற்ற வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் காணப்படலாம். இதனால் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படுகிறது. இது உங்களுக்கு வருத்தம் கொடுக்கும். கூடுதல் செலவு காணப்படும். இது தேவையற்ற செலவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை போதிய தூக்கமின்மை காரணமாக கால் வலியால் பாதிக்கப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சி மூலமாக நன்மையான விஷயங்களை பெறுவீர்கள். இன்று சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். மேல் அதிகாரியிடத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக இன்றைய நாளை இனிமையானதாக மாற்ற முடியும். மகிழ்ச்சியின் காரணமாக இருவருக்கும் இடையே நெருங்கிய பிணைப்பு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வரவு காணப்படும். இன்று சேமிப்பு நிலை உயரும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதனால் மனக்குழப்பம் ஏற்படும். பணியை பொறுத்தவரை அதிக வேலை உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். சிறப்பாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்வுக்கு இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக மன ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இந்த மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எழக்கூடிய வேறுபாட்டை தீர்க்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் சிறிது போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை விழிப்புடன் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் எரிச்சல் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். அஜீரண கோளாறு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்கிறது நல்லது. இன்று உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
பணியை பொறுத்தவரை பணியில் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை நேரத்தோடு முடிக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். துணையுடன் சிறிது வன்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய வகையில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண் எரிச்சல் மற்றும் கண்வலி போன்ற பாதிப்புகள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.